அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன் ஆயிஷத உம்முல் முஃமினீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூமு மினல் லைலி ஹத்தா ததஃபத்தர கதமாஹு ஃபகாலத் ஆயிஷத்து லிம தஸ்னஉ ஹாதா யா ரசூலல்லாஹ் வகத் கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் ذنبك வமா தஅخر. قال அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷகூரா. ரவாஹுல் புகாரி. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. நேற்றைய தினம் சில தகவலை பார்த்தோம். அதாவது இறைவனுக்கு நன்றி செலுத்தி நிறைவு காண முடியுமா அப்படிங்கிற அடிப்படையில் எனக்கு யாரு நன்றி செலுத்துகின்றாரோ அவருக்கு நிச்சயமாக என்னுடைய அருளை நான் என்ன செய்வேன், அதிகமாக்குவேன். அவ்வாறு இல்லாது மாறு செய்தால் நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக கடுமையானதுங்கிற அடிப்படையில் அந்த வசனத்திற்கு ஏற்ப அந்த சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு இருந்திருக்குது, எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு நன்றி உள்ள ஒரு அடியார்களாக வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நாம் என்ன செஞ்சோம், நேற்றைய தினம் பார்த்தோம். அதே அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்றி செலுத்துவதில் எந்த அளவிற்கு ஆர்வம் உடையவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றியவர்கள் தான் சத்திய சஹாபாக்கள். அவர்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நிலைமை இருக்கின்றது என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டக்கூடியவங்க, அவங்க எந்த அளவிற்கு நன்றி செலுத்துவதில் மிக ஆர்வமுடையவர்களாக மிகவும் ஒரு நன்றியுள்ள அடியாராக இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறத நாம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த விஷயத்தை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அம்மையார் அவங்க என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யகூமுல் லைலி, இரவுல நின்று வணங்கக்கூடியவங்களாக இருந்தாங்க.
எந்த அளவிற்கு என்றால், ஹத்தா தத்தஃபத்தர கதமாஹு, அவர்களுடைய இரு கால்களும் வீங்கக்கூடிய அளவிற்கு, அவங்களுடைய பாதங்கள் வீங்கும் அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவுல என்ன செஞ்சிருக்கிறாங்க, நின்று வணங்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஃபகாலத் ஆயிஷத்து, ஆயிஷா அம்மையா அவங்க கேட்டாங்க, லிம தஸ்னஉ ஹாதா யா ரசூலல்லாஹ், எதற்காக இப்படி நீங்க செய்றீங்க, எந்த அளவுக்கு நீங்க சிரமத்தை எடுத்துக்கிறீங்களே, இந்த அளவுக்கு நீங்க ஏன் கால் வீங்குற அளவுக்கு நீங்க நடந்து கொள்கின்றீர்களே, இப்படி செய்றீங்களே, இப்படி இரவுல நின்று வணங்குறீங்களே. வகத் கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வமா தஅഖர், அல்லாஹு தஆலா உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா மன்னித்து விட்ட நிலைமையில ஏன் யா ரசூலல்லாஹ் இப்படி நீங்க இருக்கிறீங்க, இப்படி கால் வீங்குற அளவுக்கு நீங்க தொழுக வேண்டுமா, வணங்க வேண்டுமா என்பதாக கேட்ட பொழுது கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷகூரா, நான் ஒரு நன்றியுள்ள அடியானாக ஆகுவதை நான் விரும்புகின்றேன், ஒரு நன்றியுள்ள அடியானாக நான் இருக்க வேண்டாமா அல்லாஹ்வுக்கு என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, இரவுல நின்று வணங்கி கால்கள் எல்லாம் வீங்கக்கூடிய அளவிற்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய அந்த நன்றி செலுத்தக்கூடிய ஆர்வம் எந்த அளவிற்கு இருந்திருக்கின்றது, எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு நன்றியுள்ள ஒரு அடியாராக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க. இதை கொண்டு நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்றாடம் பாவம் செய்யக்கூடிய, அன்றாடம் பாவ செயல்களில் ஈடுபடக்கூடிய நம்முடைய நிலைமைகள் என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு இருந்திருக்கிறாங்கன்னா அவர்களை கொண்டு நாம் மிகப்பெரிய ஒரு படிப்பினை பெற்று இந்த உலகத்துல எல்லா வகையிலும் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக என்ன செய்யணும், இருக்கணும் என்பதை நமக்கு இந்த மேற்கூறப்பட்ட ஹதீஸ் உணர்த்தியது அல்லாமல், இப்ராஹிமு தைமி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க ஒரு விஷயத்தை, அதாவது தப்சீரை குர்துபியில் வரக்கூடிய ஒரு செய்தியை இப்ராஹிமு தைமி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு மனிதர், ஒரு சஹாபி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் அருகில் நின்று கொண்டு இவ்வாறு துஆ செஞ்சாங்களாம். எப்படி துஆ செஞ்சாங்கன்னா, அல்லாஹு மஜால்னி மினல் கலீல், அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் கலீலி, யா அல்லாஹ் என்னை குறைந்தவர்களில் ஆக்குவாயாக என்று துஆ செஞ்சாங்களாம். உடனே இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த சஹாபிட்ட கேட்டாங்களாம், அந்த மனிதர்கிட்ட கேட்டாங்களாம், தோழரே ஏன் இப்படி துஆ செய்யறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஏன் இப்படி குறைந்தவர்களில் என்ன ஆக்குவாயாக ஏன் நீங்க துஆ செய்யறீங்க என்பதாக கேட்ட பொழுது அதற்கு அந்த சஹாபி இவ்வாறு சொன்னாங்களாம், அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஒரு செய்தியை கூறியிருக்கிறான், நான் அதை கேள்விப்பட்டுள்ளேன், அதை நான் கேட்டிருக்கிறேன். இவ்வாறு அல்லாஹு தாலா கூறுவான், வ கலீலும் மின் இபாதிய ஷகூர், எனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் குறைந்தவர்களே, குறைவானவர்களே எனக்கு நன்றி கூறுறாங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அந்த குறைந்தவர்களில் என்னையும் நீ ஆக்குவாயாக என்றுதான் துஆ செய்தேன் என்பதாக அந்த சஹாபி சொன்னாங்களாம். பாருங்கள் அன்பானவர்களே, அல்லாஹு தாலா எனக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்க குறைவானவர்கள் தான் எனக்கு நன்றி செலுத்துறாங்க, எல்லாருமே நன்றி செலுத்துறதில்ல என்பதாக அல்லாஹு தாலா கூறியதற்கு இணங்க அந்த குறைந்தவர்களில் குறைவானவர்களில் நானும் ஒருவனாக இருப்பதற்கு விரும்புகின்றேன், அதனால நான் இவ்வாறு துஆ செஞ்சேன் என்பதாக சொன்னவுடன் இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமரை விட எல்லாரும் அறிவாளியா தான் இருக்கிறாங்க, உமரை விட எல்லாரும் அறிவாளியா இருக்கிறாங்க, அதாவது எனக்கு இந்த அறிவு கூட இல்லாமல் ஆகிவிட்டது என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்களாம், கை செய்தப்பட்டாங்களாம். பாருங்கள் அன்பானவர்களை, ஒரு தோழர்கள் மற்ற தோழர்களுக்கு மத்தியில இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்துல, அந்த குர்ஆனை ஆராயக்கூடிய விஷயத்துல எந்த அளவுக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கிறாங்க. எல்லா வல்லமையும் பெற்ற, அதாவது ஆட்சி புரியக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா எல்லா தகுதியையும் கொடுத்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, இந்த அறிவு கூட இல்லாமல் எனக்கு ஆகிவிட்டது என்று கை செய்தப்படக்கூடிய அளவிற்கு உமரை விட எல்லாரும் அறிவாளியா இருக்கிறாங்க, நான் அறிவாளி இல்லாத ஒரு நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற விஷயத்துல மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக சத்திய சஹாபாக்கள் இருந்திருக்கிறாங்க. அதே போன்று அதை வழி நடத்தக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நன்றி செலுத்துதல் எந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல தன்மைகளை நம் அனைவருக்கும் கொடுத்து வாழும் காலங்களில் நமக்கு வழங்கப்பட்ட வழங்க இருக்கிற நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நன்றியுள்ள அடியார்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று, அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷகூரா, நான் ஒரு நன்றியுள்ள அடியானாக ஆகுவதை நான் விரும்புகின்றேன், நான் ஒரு நன்றியுள்ள அடியானாக ஆக வேண்டாமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி நடந்த நன்மக்களாக அல்லாஹ் இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் நம் அனைவரையும் ஆக்கி, நாளை மறுமையில் நன்றியாளர்களுடைய கூட்டத்தில் நம் அனைவரையும்.